உங்களுக்காக காத்திருப்பது அடையாளம். அடையாளம் என்கின்ற பகுதியிலே உங்களை நாங்கள் அறிமுகப்படுத்த தயாராக இருக்கிறோம். இன்று அடையாளத்தில் யார் அறிமுகமாகிறார் என்று பார்க்கலாம், வாருங்கள்.
உலகின் மிக அழகிய நாடான சுவிட்சர்லாந்தில் இருந்து தனது கவிதைகளால் தமிழுக்கு அழகு சேர்த்து வருபவர் எழுத்தாளர் கங்கைமகன் ஸ்ரீகந்தராஜா அவர்கள். முப்பத்தி மூன்று வருட புலம்பெயர் வாழ்வில் அமெரிக்காவிலும் டென்மார்க்கிலும் வாழ்ந்து வந்த இவர் தான் எங்கு சென்றாலும் எழுத்தோடு கைகோர்த்து நடந்து சென்றவர். சங்க இலக்கியத்தில் மூழ்கி முத்துக்குளிக்கும் இவர் அதில் விரவிக் கிடக்கும் சாந்தையும் அமிழ்தையும் இன்றைய தலைமுறையினருக்கு சமைத்து பரிமாறி வருபவர். சிந்திக்கத் தூண்டும் இவர் எழுத்துக்கள் படிப்பவர்களை சங்க இலக்கியங்களை சந்திக்க வேண்டும் என்ற உணர்வுக்குள் உந்திச் செல்லும் என்றால் மிகையில்லை. மலேசியாவைச் சேர்ந்த அழகியல் கலை நிபுணர் புனிதாவின் அன்பு கணவரான கங்கைமகன் ஸ்ரீகந்தராஜா அவர்கள் இலங்கையின் நைனாதீவை பிறப்பிடமாக கொண்டவர். நைனாதீவு கணேஷா வித்யாசாலை, நைனாதீவு மகா வித்யாலயம், கொழும்பு பல்கலைக்கழகம், யாழ் பல்கலைக்கழகம் ஆகியவற்றின் பழைய மாணவராவார். கற்கும் காலத்தில் சாரணர் இயக்க தலைவராகவும் மாணவர் தலைவராகவும் இருந்தவர். யாழ் பல்கலைக்கழகத்தின் இந்து மன்றத்தின் செயலாளராக இரண்டு வருடங்கள் இருந்தவர். பாடசாலை காலங்களில் மேடை பேச்சு, கவியரங்கம், பட்டிமன்றம் போன்ற இலக்கியம் சார்ந்த பல நிகழ்வுகளில் பங்களிப்பு செய்தவர். பொருளியல் துறையில் சிறப்பு பட்டம் பெற்ற கங்கைமகன் ஸ்ரீகந்தராஜா யாழ்ப்பாணம் தனியார் பாடசாலை உயர்கல்வி ஆசிரியராக சிறிது காலம் பணியாற்றியதோடு கொழும்பு இலங்கை வங்கி முகாமையாளராகவும் பணிபுரிந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை மண்ணை விட்டு புலம்பெயர்ந்த இவர் டென்மார்க்கில் உயர்தர மாணவர்களுக்கு தமிழை இலவசமாக கற்பித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு வரை தமிழ் அச்சகம் ஒன்றை சொந்தமாக நடாத்தி வந்ததோடு அக்காலப்பகுதியில் சுவிஸ் தமிழர் என்ற மாதாந்த பத்திரிகையை நடாத்தி வந்தார். இதுவே சுவிஸில் முதல் முதல் தமிழில் வந்த பத்திரிகையாகும். இவருடைய கவிதை, சிறுகதை, இலக்கிய கட்டுரைகள் புலம்பெயர் இலக்கிய சஞ்சிகைகளிலும் இந்தியாவிலிருந்து வெளிவரும் இலக்கிய இதழ்களிலும் களம் கண்டுள்ளன. இவர் எழுதிய நூல்கள் திருந்தாத உள்ளங்கள், தமிழர் வாழ்வில் சைவநெறி, போதிமரம், ஆத்மலயம், நிலைக்கண்ணாடி, புலன் விசாரணை ஆகியன இந்தியாவின் தகித்தா பதிப்பகத்தின் ஊடாக வெளிவந்துள்ளன. இவரின் புலன் விசாரணை என்ற கவிதை நூல் தமிழ்நாட்டில் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் ஆய்வு செய்யப்பட்டு அங்கீகாரம் பெற்றுள்ளது. சித்திர தேவதைகள் எனும் நூல் இவ்வாண்டு வெளிவரவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புலம்பெயர்ந்து சென்றாலும் தமிழுக்கும் ஈழத்து மண்ணுக்கும் இலக்கியத்துக்கும் வளம் சேர்க்கும் கங்கைமகன் ஸ்ரீகந்தராஜா அவர்களின் இலக்கியப் பணி தொடர தூவானம் வாழ்த்துப் பூக்களை தூவுகிறது.